கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நாம் இந்த வேளையிலும் கூட ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை பார்க்கலாம். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். என்ன சொல்லப்பட்டிருக்கு? துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு. துன்மார்க்கன் தன் வழியை விட்டு என்ன பண்ணும்? திரும்பணும். ரெண்டாவது அக்கிரம் அக்கிரமக்காரன் என்ன பண்ணும்? அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்துல திரும்பணும். ஒன்று துன்மார்க்கன், இன்னொருத்தவன் யார்? இன்னொருத்தவன் யார்? அக்கிரமக்காரன். ரெண்டு பேருமே துன்மார்க்கன் அவன் வழியை விட்டு திரும்பணும், அக்கிரமக்காரன் அவன் நினைவை விட்டு என்ன பண்ணணும்? யார் இடத்துல திரும்பணும்? கர்த்தரிடத்துல திரும்பணும். துன்மார்க்கன் தன் வழி. துன்மார்க்கன்னா என்னது? துன்மார்க்கன்னா எப்படி இருப்பான்? வேதத்தில் இருக்குல்ல, ஒரு தகப்பனுக்கு ரெண்டு பிள்ளை இருக்குது. ஒருத்தவன் நல்ல பிள்ளை, இன்னொருத்தவன் என்னது? துன்மார்க்க கெட்ட பிள்ளை, துன்மார்க்கத்தனமாக இருந்தான். ஆனால் அவன் துன்மார்க்கத்தனமாக இருந்து இருந்ததால் அவங்க அப்பாட்ட தன் சொத்தையெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணான்? துன்மார்க்கமாக வாழ்ந்து தன் சொத்து ஆஸ்தியெல்லாம் இழந்து போய் அதுக்கப்புறமா நம்ம இப்படி துன்மார்க்கமாக நடந்துட்டோமே, சாப்பிட்றது கூட வழி இல்லாமல் பன்றிகள் சாப்பிட்ற அந்த புண்ணாக்கை என்ன பண்ணான்? தவிடு சாப்பிட்டு அப்போ தான் அவன் உணர்வடைகிறான், நம்ம துன்மார்க்கமாக நடந்துட்டோமே ஆ அப்படின்னு உணர்வடைஞ்சு, நம்ம அப்பாவுக்கு அப்பா வீட்டில் எவ்வளோ நல்ல சாப்பாடெல்லாம் இருக்கே, நமக்கு சாப்பிட்றதுக்கு ஆகாரம் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான்? மனம் திரும்பி திரும்ப வருவான். அவங்க அப்பா என்ன பண்ணுவார்? அவனை ஏற்றுக்குவார். இதுதான் துன்மார்க்க வழி. துன்மார்க்கம்னா என்னது? குடிப்பழக்கம். ஆ என்னது குடிப்பழக்கன்ற துன்மார்க்கம் தானே? பெண்கள் சவகாசம் துன்மார்க்கம் தானே? கள்ள தொடர்பு துன்மார்க்கம் தானே? பாவமான காரியமெல்லாம் என்னது? துன்மார்க்கம். அந்த வழியில் அவன் நடந்தான். ஆஸ்தியெல்லாம் என்ன பண்ணான்? செலவு பண்ணான். அவங்க அப்பாட்ட இருந்து வாங்கிட்டு போன அந்த சொத்து எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டான்? ஆஸ்தியெல்லாம் அழிச்சு போட்டான்.
திரும்பவும் அவங்க அப்பா கிட்ட வந்து என்ன பண்ணுறான்? அவன் சேர்ந்துக்கிறான். ஆனாலும் அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு? அவனை மன்னித்து சேர்த்துக்கிறாரா இல்லையா? அந்த துன்மார்க்க வழியை விட்டு மனம் திரும்புகிறான். மனம் திரும்பினதால அவங்க அப்பா அவனை என்ன பண்ணுறாரு? சேர்த்துக்கிறார். அப்போ இந்த இடத்துல துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பணும். யார் இடத்துல திரும்பணும்? கர்த்தரிடத்துல திரும்பணும். யார் இடத்துல திரும்பணும்? கர்த்தரிடத்துல திரும்பணும்னு ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஆசைப்படுறாரு. அப்போ துன்மார்க்கமான வழி நம்ம த செய்கிறது தப்பு, நம்ம செய்கிற வழி நல்ல வழி இல்லை, நம்ம ப பண்ணுற காரியம் தவறானது அப்படின்னு அவன் தெரி தெரிந்து மனம் திரும்பி தேவனிடத்துல திரும்பணும். ஆண்டவரே, நான் செஞ்ச காரியம் தவறு தான், தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி ஆண்டவர் பக்கம் திரும்பும்போது தேவன் என்ன பண்ணுவார்? அவனை அவன் மேலே மனது இறங்குவார், மன்னிப்பார். அதே மாதிரி அக்கர அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு, அக்கிரமம் செய்கிறவன் நினைவுகளை விட்டு, துன்மார்க்கன் தன் வழி, அக்கிரமக்காரன் நினைவு. அக்கிரமக்காரன்னா என்ன பண்ணுவான்னா, யாருக்கு யார் வீட்டுக்கு யார் வீட்டில் நல்லா இருக்கிறாங்க, நல்லா வாழுறாங்களோ அவங்க எப்போ வீணாவாங்கன்னு யோசிப்பான். அவங்கள எப்படி, அவங்களுக்கு என்ன பொல்லாப்பு செய்யலான்னு யோசிப்பான். அதுதான் அக்கிரமக்காரன் நினைவு. எந்த நேரமும் என்ன பண்ணுவான்? நினைத்து கொண்டு இருப்பான். இவங்க குடியை கெடுக்கலாமா, இவங்களை வாழ வைக்கக்கூடாது, இவங்களை என்ன பண்ணோம், எப்படியாவது கவிழ்த்து போட்டணும், இவங்க நல்லா வாழுறாங்க, நல்லா வாழக்கூடாது, இப்படி எதையாவது யோசிச்சுட்டே இருப்பான். அதான் அக்கிரமக்காரன். அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, அவனுடைய நினைவு, அவனுடைய நினைவு நல்ல நினைவே இல்லை. எப்பயுமே என்னது கெட்டதாக தான் நினைப்பான். மற்றவங்களுக்கு துரோகம் செய்யணும், மற்றவங்களுக்கு சொத்தை அபகரிக்கணும், மற்றவங்களுக்கு என்ன பண்ணணும், கேடு செய்யணும், அப்படி தான் அவன் என்ன பண்ணுவான், அக்கிரமக்காரன் நினைப்பான். அதை தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அக்கிரமக்காரன் அவனுடைய நினைவிலிருந்து திரும்பணும். அவனுடைய தவறான நினைவிலிருந்து யார் பக்கம் திரும்பணுமா? தேவன் பக்கம், கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன். அவர் அன அவன் மேல் மனதுருகுவார். அப்படி ரெண்டு பேருமே, ஒன்று துன்மார்க்கன், ஒன்று அக்கிரமக்காரன், ரெண்டு பேருமே மனம் திரும்பினா துன்மார்க்கன் அவ அவனுடைய வழியை விட்டும், அக்கிரமக்காரன் அவன் நினைவுகளை விட்டு மனம் திரும்பினா தேவன் என்ன பண்ணுவார்? கர்த்தரிடத்துல திரும்பினா அவன் மேல் மனதுருகுவார். அந்த துன்மார்க்கன் மேலே, அந்த இன்னொருத்தர் யார், அக்கிரமக்காரன் மேலே என்ன பண்ணுவார் ஆண்டவர்? மன மனதுருகுவார் அப்படின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்போ அந்த துன்மார்க்கமாக அவன் நடந்ததால் தானே அவங்க தகப்பன் என்ன பண்ணார், அவன் செய்த தவறை உணர்ந்து வந்த பிறகு அவன் மேலே மனதுருகி என்ன பண்ணிட்டாரு, அவனை அவங்க அப்பா ஏற்றுக்கிட்டார். ஏற்றுக்கிட்டாரா இல்லையா? அது போலத்தான் தேவனும் துன்மார்க்கன் மற்றும் அக்கிரமக்காரன் மேலெல்லாம் மனதுருகுவார். எப்போன்னா அவங்க மனம் திரும்பி ஆண்டவர் பக்கம் திரும்பும்போது என்ன பண்ணுவார்? மனதுருகுவார். அடுத்தது அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருந்தினவர். எப்படி? அவங்க என்னதான் பெரிய தவறு செஞ்சிருந்தாலும் அதை மன்னிக்கிறதுக்கு தயவு அவங்கக்கிட்ட இருக்குது, தேவன்கிட்ட இருக்குது. என்ன தவறு செஞ்சிருந்தாலும், எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்க ஒன்றே செய்யணும், மனம் திரும்பணும். ஆண்டவர் பக்கம் நம்ம செஞ்ச தப்புன்னு சொல்லி மனம் திரும்பணும். மனம் திரும்பிட்டா ஆண்டவர் மன்னிச்சிருவார். நாம் கூட எந்த சூழ்நிலையிலையும் எந்த காரியத்திலையும் ஏதாவது ஒரு சின்ன தவறு கூட நம்ம ஆண்டவருக்கு செ விரோதமாக செஞ்சிருந்தோம்னா அதை நினச்சி நம்ம இந்த தவறு செஞ்சிட்டோமேன்னு நினச்சி மனசு மனம் திரும்பணும். மனசில் நம்ம சொல்லிக்கணும், ஐயோ நம்ம இந்த தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அப்போ ஆண்டவர்கிட்ட நம்ம அந்த வார்த்தையை சொல்லும்போது ஆண்டவர் அதை கேட்டு நமக்கு என்ன பண்ணுவார்? மன்னிப்பு கண்டிப்பாக தருவார். எல்லாருமே பர்ஃபெக்டாக இருக்கிறோமா? எல்லாருமே உண்மையாக இருக்கிறோமா? இருக்கிறோமா? எல்லாருமே என்ன பண்ணுறோம்? நேர்மையாக இருக்கிறோமா? ஆண்டவர் பிள்ளையாக நாம் கூட என்ன பண்ணுறோம்? சில நேரங்களில் சில தவறுகளை செய்கிறோம். அப்போ அந்த செய்கிற தவறை ஆண்டவர் ஒன்றும் சொல்லலை. அந்த செஞ்ச தவறை நினச்சி நம்ம மனம் திரும்பும்போது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? நம்ம மேலே மனம் மனதிரு மனம் இறங்குவார். நம்மளை என்ன பண்ணுவார்? ஆண்டவர் மன்னிப்பார். அப்போ நாம் செய்த தவறுகளை மேலும் மேலும் அதே தவறை நம்ம செய்து கொண்டே போகக்கூடாது. ஒரு தடவை ஒரு தவறு செஞ்சிட்டோம்னா அந்த தவறு செஞ்சிட்டோமேன்னு சொல்லி என்ன பண்ணோம்? அதை மனசில் நினச்சி அதிலேருந்து மனம் திரும்பணும். மனம் திரும்பும்போது தேவன் நம்மளை என்ன பண்ணுவார்? கண்டிப்பாக மன்னிப்பார். நம்ம மேலே மனதுருக்கமாக இருப்பார். நம்ம தவறு செஞ்சுட்டு யார் நம்மளை பார்க்குறா, மனுஷன் நம்மளை பார்க்கல அப்படின்னு சொல்லி தவறுகளை செய்யக்கூடாது. யார் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார்? தேவன் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை தேவன் அனுதினமும் நோக்கி கொண்டிருக்கிறார். அப்போ நாம் தவறு செய்கிறோம், துன்மார்க்கமாக இருக்கிறோம், நம்ம எப்படி இருக்கிறோம், அக்கிரமக்காரனாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? அதை பார்த்து தான் சொல்கிறாரு. துன்மார்க்கமாக இருக்கிற, அக்கிரமக்காரனாக இருக்கிற, உன் வழியை விட்டு திரும்பு, உன் நினைவை விட்டு திரும்பு. நான் என்ன பண்ணுறேன்? உன் மேலே மனதுருகுவேன், உன் மேலே மனம் இறங்குவேன், உன்னை நான் என்ன பண்ணுவேன்? மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்போ ஆண்டவர் பிள்ளைகளாகிய நமக்கு தான் இந்த